வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது சாய்பாபா கோயில் பற்றிய அரிய தகவல்களும் சாய்பாபா நிகழ்த்திய அற்புதங்களும். சீரடி சாய்பாபா வாழ்ந்த சீரடியில் அமைந்துள்ள அவரது கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கோவில் வரலாற்றை அன்று அறிந்து கொள்வோம். ஸ்தல வரலாறு. மதங்களை கடந்து எல்லா தரப்பு மக்களாலும் பூஜிக்கப்படும் மகான் சீரடி சாய்பாபா. பாபா யார்? அவரது பெற்றோர் யார்? அவரது பூர்வீகம் எது என்ற கேள்விகளுக்கு விடை தெரியாமல் கேள்வியின் நாயகனாகவே வாழ்ந்து அற்புதங்கள் பல நிகழ்த்தினார் பாபா. இன்று பக்தர்கள் பலரது கண்கண்ட தெய்வமாக போற்றப்படுகின்றார். சீரடி சாய்பாபா வாழ்ந்த சீரடியில் அமைந்துள்ள அவரது கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றது. மராட்டிய மாநிலம் அகமது நகர் மாவட்டத்தில் ரகாதா தாலுகாவில் உள்ள சிறிய ஊர்தான் சீரடி. இங்குள்ள சாய்பாபாவின் நினைவிடத்திலேயே அவருக்கான கோவில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. தனது 16வது வயதில் சீரடி வந்து சேர்ந்தார் பாபா. அதன் பிறகு அவர் வேறு எங்குமே செல்லவில்லை. அங்குள்ள கண்டோபா என்ற மசூதியில் தான் தங்கியிருந்தார். பாபா நிகழ்த்திய முதல் அற்புதம் நானா சாஹிப் என்பவருக்கு குழந்தை பாக்கியம் அருளியதுதான். அதன் பிறகுதான் அவரது புகழ் வேகமாக பரவ ஆரம்பித்தது. இன்று உலகம் முழுக்க அவருக்கு பக்தர்கள் இருக்கின்றார்கள். அதிசய வேம்பு. பாபா சீரடியில் மக்களோடு மக்களாக வாழ்ந்தபோது பகல் வேளைகளில் அங்குள்ள வேப்ப மரத்தடியில் அமர்ந்திருப்பார். அந்த அதிசய மரம் இன்றும் உள்ளது. இந்த மரத்தின் இலைகள் கசப்பு தன்மைக்கு மாறாக இனிப்பு சுவை கொண்டிருப்பதாக சொல்கின்றார்கள். பாபா கோவிலுக்கு வரும் பக்தர்கள் முதலில் இந்த வேப்ப மரத்தை வலம் வந்து வழிபடுகின்றார்கள். 3 முறை அதை வலம் வரும் பக்தர்கள் அங்கு தரப்படும் தீர்த்தத்தை வாங்கி அருந்துகின்றார்கள். தொடர்ந்து கோவிலுக்குள் பாபாவை தரிசிக்கச் செல்கின்றார்கள். கோவிலுக்குள் பாபாவின் நினைவிடம் மீது திருக்குடையின் கீழ் சிம்மாசனத்தில் அமர்ந்த திருக்கோலத்தில் தரிசனம் தருகின்றார் சாய்பாபா. 5 அடி 5 அங்குலம் உயரத்தில் அவரது உருவச்சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அற்புத கல். பாபா வாழ்ந்த காலத்தில் தங்களுடைய பிரச்சினைகளுக்கு தீர்வு வேண்டி அவரை தேடி வரும் பக்தர்களுக்கு அவர் ஒரு கல் மீது அமர்ந்து கொண்டு அருளாசி தருவதை வழக்கமாக கொண்டிருந்தார். ஷீலா என்று அழைக்கப்படும் அந்த கல் இன்று பாபா கோவிலில் அமைந்திருக்குள்ளது. பாபாவின் திருமேனி அமைந்துள்ள இடத்திற்கு அருகே இந்த கல் உள்ளது.
பாபா கோவிலுக்கு வரும் பக்தர்கள் பாபாவை தரிசித்த பிறகு இந்த ஷீலா கல்லை வந்து வழிபடுகின்றார்கள். அவ்வாறு வழிபட்டால் பாபாவே தங்களது குறைகளை நீக்கிவிடுவார் என்று நம்புகின்றார்கள். கோவில் வளாகத்தில் சாய்பாபா பயன்படுத்திய கிணறு உள்ளது. நாழி கிணறு என்று அழைக்கப்படும். இந்த கிணற்றிலிருந்து தண்ணீர் இறைத்து தான் உருவாக்கிய நந்தவன பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி வந்தார் பாபா. அவர் தண்ணீர் இறைக்க பயன்படுத்திய ஓலையால் செய்யப்பட்ட பட்டை இன்றும் இங்கு பத்திரப்படுத்தி பார்வைக்காக வைக்கப்பட்டுள்ளது. அதிசய நந்தா தீபம். இந்த வளாகத்தில் சுடர்விட்டு ஒளிர்ந்து கொண்டிருக்கும் நந்தா தீபம் அதிசயமாக கருதப்படுகின்றது. பாபா காலத்தில் ஏற்றப்பட்ட இந்த தீபம் இன்று வரையிலும் இடைவிடாது எரிந்து கொண்டிருக்கின்றது. இந்த விளக்கிற்கு தினமும் கோவில் பூசாரிகள் எண்ணெய் ஊற்றுகின்றார்கள். விளக்கின் திரியை மட்டும் அவர் மாற்றுவதே இல்லை. ஒரே திரியிலேயே ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றது இந்த தீபம். கோவிலின் இன்னொரு பகுதியில் அருங்காட்சியகம் உள்ளது. அங்கு பாபா பயன்படுத்திய ஆடை, பல்லக்கு, கோதுமை அரைப்பதற்கு பயன்படுத்திய கல், பாத்திரங்கள் மற்றும் அவரது அரிய புகைப்படங்கள் பக்தர்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டுள்ளன. சத்யநாராயணா பூஜை. இங்கு தினமும் காலை 7, 9 மற்றும் முற்பகல் 11 மணிக்கு நடைபெறும் சத்யநாராயண பூஜை புகழ்பெற்றது. திருமணமான 100 தம்பதியினர் இதில் கலந்து கொள்வார்கள். இந்த பூஜையில் திருமணமான தம்பதியர் பங்கேற்றால் குழந்தை பாக்கியம் கிட்டும். தம்பதியர் இடையே பிரச்சனைகள் இருந்தால் அதுவும் சுமூகமாக தீரும் என்பதும் நம்பிக்கை. திருவிழா, குரு பூர்ணிமா, ராமநவமி, விஜயதசமி விழாக்கள் இக்கோவிலில் விசேஷமாக கொண்டாடப்படுகின்றன. குரு பூர்ணிமா அன்று சாய்பாபாவின் திருவுருவச் சிலை பல்லக்கில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்படும். தினமும் அதிகாலை 4 மணிக்கு திறக்கப்படும் கோவில் நடை இரவு 10 மணி வரையிலும் தொடர்ந்து திறந்திருக்கும். பாபா கேட்ட வெந்நீர். சீரடி சாய்பாபா உருவச்சிலையை கழுவி சுத்தம் செய்வதற்கு தேவையான வெந்நீரை தமிழ் பேசும் கேரளாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு குடும்பத்தினர் கொடுத்து வருகின்றார்கள். இவர்கள் தந்த வெந்நீர் கொண்டு சாய்பாபா சிலையை கழுவிய பிறகே சாதாரண தண்ணீரால் சிலை சுத்தம் செய்யப்பட்டு பூஜையும் நடத்தப்படுகின்றது. எங்களுக்கு பெற்றோர் சாய்பாபா கோவில் அருகே அமைந்துள்ள சிறிய வீட்டில் வசித்து வந்தனர். ஒரு நாள் இரவு எனது தாயின் கனவில் தோன்றிய பாபா தனது விக்கிரகத்தை சுத்தம் செய்ய வெந்நீர் கொண்டு வருமாறு கூறியுள்ளார். அன்று முதல் இப்போது வரை எங்களது குடும்பத்தினரே பாபாவின் விருப்பப்படி அவரின் திருவுருவச் சிலையை சுத்தம் செய்ய வெந்நீர் தந்து வருகின்றோம் என்கின்றனர். தற்போது 3வது தலைமுறையாக இக்கோவிலுக்கு வெந்நீர் தந்து வரும் பிச்சி என்கிற ராதாகிருஷ்ணர் ஐயர். இனி நாங்கள் பாபா நிகழ்த்திய சில அற்புதங்களை பார்ப்போம். தண்ணீரில் விளக்கு எரிந்தது. சீரடியில் பாபா தங்கியிருந்த இடத்தில் இரவு நேரத்தில் அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கும். அந்த அகல் விளக்குகளுக்கு அங்கே இருந்த வியாபாரிகள் எண்ணெய் வழங்கிக் கொண்டு இருந்தார்கள். பாபாவின் மீது பொறாமை கொண்ட சிலர் அந்த வியாபாரிகளிடம் சென்று இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி, இனிமேல் நீங்கள் எண்ணெய் தர வேண்டாம், பாபா உங்களை எல்லாம் ஏமாற்றிக் கொண்டு இருக்கின்றார் என்று சொன்னார்கள். அதை நம்பிய வியாபாரிகளும் விளக்கு எரிய தேவையான எண்ணெய் தருவதை நிறுத்திவிட்டார்கள். ஒரு நாள் விளக்கு ஏற்ற எண்ணெய் இல்லாமல் தவித்தனர். இதை பாபாவிடம் சென்று தெரிவித்தார்கள். பாபாவின் ஞான திருஷ்டியில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொண்டார். அவருக்கு சிரிப்புத்தான் வந்தது. இனிமேல் நமக்கு எண்ணெய் வேண்டாம், தண்ணீரிலேயே விளக்கு ஏற்றுங்கள் என்றார் பாபா. பக்தர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. புரியாமல் குழம்பினார்கள். பாபா மறுபடியும் சொன்னார், தண்ணீரை ஊற்றி விளக்கை ஏற்றுங்கள் என்றார். பக்தர்கள் தயங்கியபடியே அவ்விதம் செய்ய அகல் விளக்குகள் எண்ணெயில் எரிவதை விட பிரகாசமாக இருந்தன. இதை கண்ட பக்தர்கள் ஆச்சரியமடைந்து மகிழ்ச்சியில் திளைத்தார்கள். இதை கேள்விப்பட்ட வியாபாரிகள் தங்கள் தவறை உணர்ந்து பாபாவிடம் மன்னிப்பு கேட்டார்கள். அந்தரத்தில் தூங்கிய பாபா. சீரடி சாய்பாபா படுத்து தூங்குவதற்கு ஒரு சணல் துணியையே பயன்படுத்தி வந்தார். தரையில் விரித்து உட்காருவதற்கும் குளிரும் போது போர்வையாக போர்த்திக் கொள்வதற்கும் பயன்படுத்தினார். இதை கண்ட பக்தர்கள் பாபா இப்படி ஒரே துணியை பயன்படுத்துகின்றாரே என்று வருந்தினார்கள். இதனால் அவர்கள் பாபா படுத்து உறங்க 5 அடி நீளமும் 1 அடி அகலமும் கொண்ட பலகையை கொண்டு வந்து பாபாவிடம் கொடுத்து, பாபா, இனிமேல் நீங்கள் இந்த பலகையில் தான் படுத்து உறங்க வேண்டும் என்று வேண்டினார்கள். பாபாவும் பக்தர்களின் வேண்டுகோளை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டார். பக்தர்கள் கொடுத்த மரப்பலகையை மசூதியின் கூரையிலிருந்து 3 அடி தாழ்வாகவும் தரையிலிருந்து 7 அடி உயரத்திலும் அந்தரத்தில் இருக்குமாறு செய்து படுத்துக் கொள்வார். இந்த அதிசயத்தை கண்டு பாபாவின் மகிமை மென்மேலும் பரவத் தொடங்கியது. 3 நாள் உயிரில்லாத உடல். பாபா ஒரு நாள் தமது சீடர் மகசபாபதியுடன் பேசிக்கொண்டிருந்தார். அப்போது மகள்சாபதியிடம், நான் கடவுளை பார்த்துவிட்டு வர வேண்டும். நான் வரும் வரையில் எனது உடலை பத்திரமாக பாதுகாத்து வைத்திருங்கள் என்று கூறினார். நான் போய் வர 3 நாட்கள் ஆகும். 3 நாட்களில் திரும்பி வந்து நான் எனது உடலில் நுழைந்து உயிர் பெறுவேன் என்று பாபா கூறினார். மகள்சாபதியும் அப்படியே ஆகட்டும் என்றார். பாபா சொன்னபடி அவரது உயிர் உடலை விட்டு பிரிந்து சென்றது. உயிரில்லாத உடலை மகள்சாபதி பாதுகாத்து வந்தார். இந்த விஷயம் எப்படியோ வெளியில் தெரிந்து மக்கள் அங்கே திரளாக கூடிவிட்டனர். இது தொடர்பாக விசாரிக்க உயர் அதிகாரிகளும் வந்துவிட்டனர். அதிகாரிகள் பாபாவின் உயிரற்ற உடலை பார்த்துவிட்டு, அவர் இறந்துவிட்டார், எனவே அவரது உடலை அடக்கம் செய்து விடலாம் என்றனர். ஆனால் பாபாவின் சீடர் மகள்சாபதி அதற்கு சம்மதிக்கவில்லை. பாபாவின் அருள்வாக்கு இதுவரையிலும் பொய்யானதே இல்லை, அதனால் யாரும் அவரது உடலை தொட நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். உயர் அதிகாரிகள் கோபம் கொண்டு, நீங்கள் சொன்னது போல் 3 நாள் கழித்து 4வது நாள் பாபா உயிர் பெறாவிட்டால் நாங்களே பாபாவின் உடலை அடக்கம் செய்து விடுவோம் என்று மகள்சாபதியை எச்சரித்துவிட்டு சென்றனர். மகள்சாபதி சொன்னபடி 3 நாட்கள் கழிந்தன. 4வது நாள் காலையில் எல்லோரும் பாபாவின் உடல் அருகே கூடிவிட்டனர். அப்போது பாபா சொன்னபடியே அவரது உயிரற்ற உடல் உயிர் பெற்று எழுவதைக் கண்டனர். பாபா உயிரோடு வந்ததைக் கண்ட பக்தர்களும் மக்களும் மகிழ்ச்சியில் கொண்டாடினர். பாபாவின் இந்த செயலால் பாபாவின் மகிமை மென்மேலும் மென்மேலும் பரவத் தொடங்கியது. இப்படி இன்னும் பல பாபாவின் அற்புதங்களை வரும் பதிவில் பார்ப்போம். நன்றி உறவுகளே. நான் கூறிய பதிவுகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் என் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவை நான் எதிர்பார்க்கின்றேன். நன்றி.